அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் அவர்களுக்கு வரவேற்கின்றேன். மூட்டு வலிகளில் குறிப்பாக ஒரே இடத்துல வலிக்காமல் வெவ்வேறு ஜாயிண்டில் மாறி மாறி வலிக்குது. கழுத்து வலி இருக்குது, ஒரு நாளைக்கு வந்து முழங்கை வலிக்குது, ஒரு நாளைக்கு மணிக்கட்டு வலிக்குது, விரல்கள் ஒரு நாளைக்கு வலிக்குது, முழங்கால் ஒரு நாளைக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜாயிண்டில் வித்தியாசமாக வலிச்சுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி சில உணவுகள், குறிப்பாக துவரம்பருப்பு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வாயு பொருட்கள் சேர்க்கும் பொழுது இந்த வலி வருது அல்லது வலி அதிகமாகுது அப்படின்னா இது பாலிஆர்த்ரைட்டிஸ் அல்லது இன்ஃப்ளமேட்டரி பாலிஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு ஒரு சிம்பிள் remidy என்ன, யாருக்கெல்லாம் வரும், என்ன மாதிரி உணவுகள் நம்ம தவிர்க்கலாம், இந்த பருப்புகள் நம்ம பருப்பு சம்மந்தமான சாம்பார்லாம் சாப்பிடவே முடியாதா, எப்படி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எனவே மூட்டு வலி இருப்பவர்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மூட்டு வலி தான் இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. 30 வயசுலேயே கீழே உட்காந்தா மேலே எந்திரிக்க முடியல, எல்லா மூட்டுகள்லையும் வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பல விதமான காரணங்கள். ஊட்டச்சத்து குறைவு இருக்குது, ரொம்ப நம்ம இம்யூன் சிஸ்டமை ரொம்ப நம்ம வந்து சோதிக்கிறோம். நிறைய வித்தியாசமான உணவுகளை சாப்பிட்டு அல்லது ரொம்ப அன்ஹெல்தியான உணவு, ரொம்ப ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்டு நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமை ரொம்ப நம்ம சோதிக்கிறதுனால இம்யூன் சிஸ்டமே நமக்கு எதிராக வேலை செஞ்சு ஆர்த்ரைட்டிஸ் உண்டு பண்ணுது. அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. தேஞ்சு வயதுனால தேஞ்சு போகிற ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, கிருமினால் ஏற்பட வைரல் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, அதே மாதிரி இந்த மாதிரி வாயு பொருட்கள்னால அதிகரிக்கக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. அதில் இந்த மல்டிபிள் ஜாயிண்ட் பெயின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில் மாறி மாறி வர்றது தான் நம்ம இன்ஃப்ளமேட்டரி பாலிஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம எதிர்ப்பு சக்திக்கு எதிராக நம்ம உடலுக்கு எதிராக நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி வேலை செய்கிறது தான். இதுக்கு ஒரு டிஃபைன் காரணங்கள் அப்படின்னு இல்லை, ஆனால் இதை உருவாக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பெருவாரியான ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், ரொம்ப ஒயிட் சுகர் அதிகமாக யூஸ் பண்ணுறது, மைதா யூஸ் பண்ணுறது, ஜங்க் ஃபுட்ஸ் பயன்படுத்துகிறவங்க, குறிப்பாக இன்றைய காலத்தில் ரொம்ப அதிகமான டீ காஃபி ரெகுலராக குடிக்கிற நபர்கள் ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் வந்துடுது. ஸோ இந்த இம்யூன் சிஸ்டமை டிஸ்டர்ப் பண்ணி அதனால் வரக்கூடிய இந்த ஆர்த்ரைட்டிஸ் வாயு பொருட்கள்னால் அதிகரிக்கும். குறிப்பாக புரத உணவுகள் அதிகமாக எடுக்கும் பொழுது அது ஜீரணமாகும் பொழுது உருவாக்கக்கூடிய வாயுக்கள் மூட்டுகளில் சேகரமாகி வலியை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் துவரம்பருப்பு பயன்படுத்துகிறவங்க துவரம்பருப்பை மாற்றிட்டு பாசிப்பயிர் பயன்படுத்தலாம், தட்டைப்பயிர் அதாவது தட்டைப்பயிரை வறுத்துட்டு உடைச்ச பருப்பு தான் தட்டைப்பயிறு பருப்பு, அதை பயன்படுத்தலாம். ஆனால் எந்த பருப்பு நீங்கள் பயன்படுத்தலாம், தண்ணி மாதிரி எடுத்துக்கோங்க. பருப்பு சமைக்கும் பொழுது பூண்டு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள், சீரகம் யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பருப்பில் போட்டு சமைச்சிங்க அப்படின்னா பெருவாரியான அளவுக்கு வலிகளை கம்மி பண்ண முடியும். முடிஞ்சால் வாழைக்காய், உருளைக்கிழங்கு போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது இந்த மாதிரி பாலிஆர்த்ரைட்டிஸ் இருப்பவர்கள். இந்த வாயு பெருக்கத்தினால் அதிகரிக்கக்கூடிய இந்த ஆர்த்ரைட்டிஸ்க்கு நம்ம உடலில் வாயுக்களை கம்மி பண்ணுறது நல்லது. அதுக்கு ஒரு சிம்பிள் ஹோம் remidy, 3 பொருட்கள்: சீரகம், பூண்டு, பெருங்காயம். இதை மூணையும் சேர்த்து ஒரு கஷாயம் ஒன்று செஞ்சு ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். 2 ஸ்பூன் சீரகம் லேசாக வெறும் வாணலில் அப்படியே வறுத்துட்டு ஒரு சிட்டிகை அளவிற்கு பெருங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, தட்டிய பூண்டு, இது மூன்றையும் ஒரு 300 மில்லி தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க. சீரகத்தை வறுத்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்க வைங்க. இந்த 3 பொருட்களும் கொதித்து 300 ml தண்ணி 100 ml வர வரைக்கும் நல்லா குறுகி பிறகு அதை வடிகட்டி காலையில் ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். வெறும் வயிற்றுல குடிக்கலாம், அல்லது வெறும் வயிற்றுல குடிக்கும்போது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னா உணவுக்கு பின் குடிச்சிட்டு வரலாம். இந்த சீரகம், பெருங்காயம், பூண்டு சிம்பிள் வேலை தான் செய்யுது. என்ன அப்படின்னா நம்மளுடைய ஜீரண மண்டலத்தில் உருவாக்கக்கூடிய அதிகப்படியான காற்றுகளை கம்மி பண்ணுது, வாயு வெளியேற்றத்தை உண்டு பண்ணுது, உடலில் வாயுக்கள் சேராமல் பார்த்துக்குது, மூட்டுகளில் இருக்கக்கூடிய வாயு பிடிப்புகளை கம்மி பண்ணுது. இதுக்கு நீங்கள் நிறைய பெயின் கில்லர் போடலாம், ஸ்டீராய்ட்ஸ் போடலாம். பட் இதை காட்டிலும் இது நல்லா ஒரு வாயு வெளியேற்றத்துக்கான வேலை செய்கிறதுனால உடம்பு ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ரீ ஃபீல் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வாயுக்கள்னால், வாயு குத்துனால் ஏற்படக்கூடிய வலிகள் தான் அதிகமாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கள நம்ம செக் பண்ணும்போது அவங்களுக்கு பெருசாக எந்த டெஸ்ட்டில் கூட எதுவும் இப்போ ஆர்ஏ ஃபேக்டர் பாசிட்டிவாக இருக்காது, ஏஎன்ஏ ப்ரொஃபைல்லாம் நார்மலாக இருக்கும். ஒன்றே ஒன்று அவங்களோட இஎஸ்ஆர் கவுண்ட்டோ இல்லை சிஆர்பி இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும், அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி மீதி டெஸ்ட்லாம் நார்மலாக இருக்குது, வெறும் இஎஸ்ஆர் சிஆர்பி மட்டும் எலிவேஷன் இருக்குது, அல்லது சிஆர்பி கூட சம்டைம்ஸ் நார்மலாக இருக்குது, வெறும் இஎஸ்ஆர் மட்டும் எலிவேஷனாக இருக்குன்னா உடம்புல இந்த ஜாயிண்ட் டிஷ்யூஸில் இன்ஃப்ளமேஷன் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். இது கூட நீங்கள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மருந்துகளும் உங்கள் டாக்டர் பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் அது கூட இந்த 3 பொருட்கள் கொண்ட கஷாயம் நீங்கள் ப்ராப்ளம் வரும்போது எடுத்துகிட்டு வந்தால் போதுமானதாக இருக்கும். தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வாலண்டியராக நீங்களே அதிகமான வாயு உற்பத்தி பண்ணக்கூடிய நிறைய சுண்டல் சாப்பிடுவீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணுறது நல்லது. பால் பொருட்கள் குறைச்சிக்கிறது நல்லது. பயிர்களை கம்மி பண்ணிக்கலாம். பருப்புகள் சமைச்சு சாப்பிடும் பொழுது முன்னாடியே நான் சொன்ன மாதிரி பூண்டு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயம்லாம் போட்டு சமைக்கிறது நல்லது. தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க பருப்பு வகைகளை. இது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேத சிகிச்சைகளில் மூட்டு காப்பு சிகிச்சைகள் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சிகிச்சைகள் இருக்குது. டாக்டரை பார்த்து நீங்கள் அந்த சிகிச்சைகளும் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் மூட்டு சம்மந்தமான வேறு என்னெல்லாம் டைப்ஸ் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறதுன்றதும் ஏற்கனவே பதிவாக போட்டுக்கிறோம். அந்த பதிவுகளும் போய் பாருங்கள். இந்த பதிவு எக்ஸ்க்ளூசிவாக வாயுக்கள்னால், வாயு பெருக்கத்தினால் உண்டாகக்கூடிய அதிகப்படியான மூட்டு வலி இருப்பவர்களுக்கு இந்த remidy உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த ரெமெடியை வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறதுனால பெரிய மருத்துவ செலவுகளை தினந்தோறும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மருந்துகள் எடுக்கிறது, பெயின் கில்லர்ஸ் எடுக்கிறத அவங்களால தவிர்த்து கொள்ள முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.